யாழ்ப்பாணம் மிருசுவிலில் இரண்டாயிரமாம் ஆண்டு ஐந்து வயது குழந்தை உள்ளிட்ட இடம்பெயர்ந்திருந்த எட்டு பொதுமக்களை வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பில் சுனில் ரத்நாயக்கவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவரை ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க கோட்டாபய ராஜபக்ச நடவடிக்கை எடுத்திருந்தார். இதனை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இறுதி விவாதத்துக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் இதுவரை காலமும் ஆஜராகாத முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சார்பில் சட்டத்தரணி ஒருவர் இன்று மன்றில் ஆஜராகி தமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். இதனை அடுத்து கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சேபனையை அணைப்பதற்கு அவருக்கு அவகாசம் வழங்கிய உயர்நீதிமன்றம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி இறுதி விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
சுனில் ரட்நாயக்கவும் இன்றைய தினம் இந்த வழக்கிலே ஒரு சட்டத்தரணி ஊடாக ஆஜராகி இருக்கிறார். ஜனாதிபதி இப்படியாக மன்னிப்பு வழங்குவதிலே பல விடயங்கள் தங்கியிருக்கின்றன. அது சரியான காரணத்துக்காக அந்த அதிகாரம் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே அவர் தான் வெற்றி பெற்றால் சுனில் ரட்நாயக்கவுக்கு மன்னிப்பு கொடுப்பேன் என்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்திருந்தார். அப்படியாக அரசியல் காரணங்களுக்காக மன்னிப்பு வழங்கப்பட்டது தவறென்று நாங்கள் இதை சவாலுக்கு உட்படுத்தி இருக்கிறோம்.